வசு, என்ன பண்ற?
அதான் வெஜிடபிள் கட் பண்ண சொன்னீங்களா ஆண்டி?
ஐயோ, கத்திரிக்காய் நறுக்கினா தண்ணியில போடணுமா? இல்லைன்னா பாரு காரல் ஆயிடும்.
ஓ, தெரியாத ஆண்டி, நான் இப்போ பண்றேன்.
என்னம்மா நீ எனக்கு உதவி பண்ணுவேன்னு பார்த்தா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. சரி, கடுகு உளுத்தம் பருப்பு இருக்குல்ல, அதை எடு.
ஆ ஓகே. உளுத்தம் பருப்பு. ஆ ஆ ஆ ஆ ஆண்டி எடுத்துட்டேன்.
மா, கடுகு உளுத்தம் பருப்பு கேட்டேன். வசு, இது வெந்தயம்மா. நான் கேட்டது கடுகு உளுத்தம் பருப்பு. போய் எடுத்துட்டு வா.
சரிங்க ஆண்டி. ஐயோ, இதில் எது?
இவ்வளோ நேரமாமா?
அதை வந்துட்டேன் ஆண்டி. இதுவாக தான் இருக்கும் ஆண்டி.
மா, இது கடலை பருப்பு வசு.
சாரி ஆண்டி, எனக்கு தெரியல.
இப்படி இருந்தா எப்படி வசு? சோம்பு சீரகத்துக்காவது உனக்கு வித்தியாசம் தெரியுமா? சரி, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கோ. அபி இல்லைன்னா இந்த வீட்டுல எல்லாத்தையும் நீதானமா பாத்துக்கணும், புரியுதா?
ம்
ஐயோ, எண்ணெய் காஞ்சு போச்சு. இதான் கடுகு உளுத்தம்பருப்பு.
ஆ.
பாவம் அபி, மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா, அவ பஸ்ல ஏறும்போது என்ன சொன்னா?
போயிட்டு வரேன்னு சொன்னா. அதுதாங்க சொன்னா.
நான் அதை கேட்கல, அவ தைரியமா ஏறி போனாலான்னு கேட்டேன்.
ஆ, அவ ரொம்ப பயந்தா. ஆனா நான் தைரியம் சொல்லி அனுப்பி வச்சிட்டேன்.
என்ன இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவ அக்காக்கு ஹார்ட் அட்டாக்னா நாம என்னங்க பண்ண முடியும்?
ஏய், நான் அதை சொல்லல. அம்மா இப்படி உன்னை சமைக்க விட மாட்டாங்களே அதை சொன்னேன். அம்மா பிடிவாதக்காரங்க தான் எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருப்பாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பாவம் வசுந்தரா, அவளுக்கு சமைக்கவே தெரியாது, அவளை போய் சமைக்க சொல்லிட்டாங்களே.
ஆண்டி என்னாச்சு?
எனக்கு ஒரே படபடன்னு வருதுமா.
ஆண்டி கார்த்தி, ஆண்டி கார்த்தி, என்னாச்சு ஆண்டி? மாமா, கார்த்தி, ஆண்டி,
என்னாச்சு?
ஐயோ என்னாச்சுமா?
மாமா,
என்னாச்சுமா?
இப்போ
அம்மா,
நீ கொஞ்சம் தண்ணி எடுத்துருவோமா? ஏய் ராகினி கூப்பிடுறா.
சரிம்மா.
வா வா வா, மெதுவா உட்கார், வா உட்கார்.
ஆண்டி, ஆண்டி தண்ணி இந்தாங்க.
இந்தா தண்ணி குடி. நான் உன்னை சமையல் பண்ணாத சமையல் பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. நீ ஹாஸ்பிட்டல் எப்படி கிடந்தான்னு தெரியுமா உனக்கு? நாங்களே எப்படி துடிச்சோம்னு தெரியாது உனக்கு. மறுபடியும் எங்களை அந்த நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறியா?
தள்ளுங்க அண்ணி. அம்மா மெதுவா எந்திரிங்க. அண்ணி, அம்மாவோட மாத்திரை எடுத்துட்டு வாங்க.
ஆ
ஆ,
ஏமா உன்னை எவ்வளவு போராடி மீட்டு கொண்டு வந்திருக்கோம், நீ என்ன விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கியா?
இல்லைங்க, நல்லா தாங்க இருந்தேன். திடீர்னு ஏதோ ஒரு மாதிரி
நீ பேசாத. நீ எல்லாருக்கும் புத்தி சொல்லுவ, நாங்க உனக்கு புத்தி சொல்லணுமா?
மாமா,
இந்தா மாத்திரை சாப்பிடு.
என்னம்மா இதெல்லாம்? ஏம்மா இப்படிலாம் பண்றீங்க?
அம்மா இப்ப எப்படிமா இருக்கு?
இப்பதானே மாத்திரை போட்டாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுவாங்க.
ஐயோ, அடுப்படியில போட்டது போட்டபடியே இருக்கே, எல்லாம் வீணா போயிடும்.
அம்மா.
உட்காரு. எங்க போற? உன் உயிரோட சோறு முக்கியமா?
இல்லைங்க, அது வந்து.
பேசாத.
அத்தை, இந்த நேரத்துல நான் பேசலாமா கூடாதான்னு கூட தெரியல. இருந்தாலும் என் மனசுல பட்டதை கேட்கட்டுங்களா? எங்க மேல உங்களுக்கு இருக்கிற கோவம் இன்னும் போகலன்னு தெரியுது. பரவாயில்ல அத்தை, அது இருக்கட்டும். ஆனா இப்பவாவது நான் போய் சமைக்கட்டுமா? இந்த மாதிரி நேரத்துல கூட என்னால வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அத்தை. உங்க கோவம் எப்ப தீருதோ அப்ப தீரட்டும். நீங்க உங்க மனசார எப்போ எங்களை ஏத்துக்கிறீங்களோ அப்பவே ஏத்துக்குங்க. இப்போ அபியோட இடத்துல இருந்தாவது நான் சமைக்கிறேனே, அதுக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுங்க அத்தை.
நில்லு. நான் முடிவெடுத்தது எடுத்ததுதான், அதை எதுக்காகவும் மாத்திக்க மாட்டேன்.
எனக்கு உடம்பு முடியலங்கிறதுக்காக நான் எடுத்த முடிவை மாத்திக்கிட்டா அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல நான் எந்த முடிவுமே எடுக்க முடியாது. வசு, முக்கால்வாசி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் வேலை தான் இருக்கு. நீயே போய் சமைச்சு ரெடி பண்ணு.
ஆண்டி, எனக்கு ஒண்ணுமே தெரியாதே.
பரவாயில்ல, தெரிஞ்ச வரைக்கும் பண்ணு.
ஆண்டி, வேணும்னா அபி வர வரைக்கும் ஹோட்டல்ல இருந்து வரவழைச்சு சமாளிச்சுக்கலாமே, எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு?
நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஹோட்டல் சாப்பாடெல்லாம் வரக்கூடாது. உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய், போதும்.
ஆண்டி, நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? நீங்க பண்ற இந்த விஷயத்த கட்டுப்பாடுன்னு நினைக்கிறதா இல்ல பிடிவாதம்னு சொல்றதான்னு தெரியல ஆண்டி. சரஸ்வதிக்கு சமையல் செய்ய பிடிச்சிருக்கு, அவங்க நான் சமைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது, நீங்க என்ன போய் சமைக்க சொல்றீங்க? எப்படியோ அவங்கள நீங்க வீட்டுக்குள்ள சேர்த்துட்டீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே அவங்க கூட பேசாம அவங்கள சமைக்க விடாம ஒதுக்கி வச்சிட்டு இருக்க போறீங்க?
வசு, Just stop. அம்மா எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்காங்க, இப்போ போய் கருத்தெல்லாம் பேசிட்டு இருக்க.
கார்த்தி, அவ மனசுல பட்டதை கேக்குறா, விடு. நான் என்னோட முடிவை எப்பவும் யாருக்காகவும் மாத்திக்க முடியாது. இப்பவும் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அபி இல்லைன்னா நீ தான் சமைக்கணும். அடுப்படி உன் கையில தான் இருக்கணும். நான் எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட்டு உன்னால சமைக்க முடியுமா முடியாதா? உன்னால முடியாதுன்னா பரவாயில்ல, அப்பவும் ஹோட்டல்லேருந்து தான் சாப்பாடு வருமே தவிர வேற யாரும் இந்த சமையல் கட்டுல நுழைஞ்சு சமைக்க முடியாது.
வேண்டாமா, எக்காரணத்தை கொண்டும் சரஸ்வதி சமையல் கட்டுக்குள்ள நுழையக்கூடாது, அவ்வளவுதானே? அவன் நுழைய மாட்டா. எதுக்கு எங்களை வீட்டில் சேர்த்துக்கிட்டீங்க? பூஜை அறைக்குள்ள விட மாட்டீங்க, சமையல் கட்டுக்குள்ள விட மாட்டீங்க. ஏன் நாங்கள் நேரில் வந்தால் எங்களுக்கு முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க? எவ்வளோ ஆசாசியாக வந்தோன்னு தெரியுமாம்மா? ஆனால் ஒரு நாள் கூட எங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியல. எங்களை விரோதி ஒதுக்குற மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தீங்க. அப்போ கூட நாங்கள் இன்னைக்கு மனசு மாறிடுவீங்க, நாளைக்கு மனசு மாறிடுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் உங்க மனசு மாறுற மாதிரி தெரியலம்மா. இப்போ கூட இந்த நிமிஷம் வரைக்கும் கூட நாங்கள் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ சொல்றோமா, அந்த நம்பிக்கை எங்களுக்கு போயிடுச்சு. நாங்கள் தப்பு பண்ணிட்டு தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் எங்களை மன்னிச்சு ஏற்றுப்பீங்க நாங்கள் நம்பணும். ஆனால் நீங்கள் எங்களை மன்னிக்கல. மற்றவங்க தப்பா நினச்சிப்பாங்களேன்னு பயந்து தான் நீங்கள் எங்களை வீட்டில் சேர்த்துருக்கீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படிதான் இருக்க போறீங்களா? மாறவே மாட்டீங்கல்ல? சரஸ்வதி சமையல் கட்டுக்குள்ள போகக்கூடாது நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கல்ல? இப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். நானும் சரஸ்வதியும் இனிமேல் இந்த வீட்டில் சாப்பிட மாட்டோம். இப்படி சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு வேற வழி தெரியல.
இமோஷனல் பிளாக்மெயிலா?
ஏய், அதுக்கு நீ என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம்.
என்னங்க, எதுக்குங்க இப்படி அவசரப்படுறீங்க?
நீ அமைதியாரு சரஸ்வதி. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், போராடி பார்த்துட்டோம். ஆனால் அவங்க மனசு மாறுற மாதிரி தெரியலையே. ஊர் உலகத்துக்காக தான் நம்மளை சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு எந்த கெட்ட பேரும் வர வைக்க வேண்டாம். நம்ம வீட்லயே இருப்போம். ஆனால் சாப்பிட மட்டும் வேண்டாம். ஏன் அவங்க மட்டும் தான் வீம்பா இருப்பாங்களா? எனக்கு இருக்க தெரியாதா?
ஏண்டா நீ சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அவ தாங்க மாட்டான்னு தெரிஞ்சே அவளை சோதிச்சு பாக்குறியா?
மாமா, என்ன மாமா நீங்க? அத்தையே அமைதியா இருக்காங்க, நீங்க ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
பின்ன என்னம்மா, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்காயம்மா?
அப்பா, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் எனக்கு தவிர வேற வழி தெரியல. நான் முடிவு பண்ணது முடிவு பண்ணது தான்.
டேய் தமிழ்
என்னங்க உட்காருங்க.
போறாமா அவன்.
என்னங்க நில்லுங்க, இங்க வாங்க. என்னங்க இது? எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல சரஸ்வதி.
அத்தை நம்ம மேல கோவமா தான் இருப்பாங்க. அதுக்காக நீங்க சாப்பிடலனா அவங்க மனசு தாங்குமா? நாம தப்பு பண்ணிருக்கோங்க, அவங்க கோவப்படுறாங்க. இப்ப நம்ம பொறுமையா தானே இருக்கணும்.
அம்மா மனசு நோகாம பாத்துக்க, அம்மா மனசு நோகாம பாத்துக்கன்னு 100 தடவை என்கிட்ட சொல்லிட்டு நீங்களே அந்த தப்பு பண்ணலாமா? இப்படியெல்லாம் மிரட்டி அவங்கள ஒத்துக்க வச்சு நம்ம என்னங்க பண்ண போறோம்? அப்படி அங்க நம்ம ஜெயிக்கணும். அவங்கள ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, இன்னும் அதிகமா பாசத்தை காட்டணும். அவங்க எத்தனை மடங்கு கோவத்தை காட்டுறாங்களோ அதை விட 100 மடங்கு அதிகமா நம்ம பாசத்தை காட்டுவோம். என்னைக்காவது ஒரு நாள் அத்தை மனசு மாறாமலையா போகும்? அப்ப நம்ம கண்டிப்பா அத்தைய ஜெயிப்போங்க, பாசத்தால ஜெயிப்போம். இப்போ வாங்க வாங்க. அவர் இப்படி பேசினதுக்கு மன்னிச்சிருங்க அத்தை. நீங்க என்னதான் திட்டினாலும் கோச்சிக்கிட்டாலும் இந்த வீட்டை விட்டு நாங்க போக மாட்டோம், சாப்பிடாமலையும் இருக்க மாட்டோம். நாங்க இங்கதான் இருப்போம், இங்கதான் சாப்பிடுவோம். உங்களுக்கு என்ன வேணும்? நான் கிச்சனுக்குள்ள போகக்கூடாது, பூஜை ரூம்குள்ள போகக்கூடாது, அவ்வளவுதானே? நான் அப்படியே இருந்துக்கிறேன் அத்தை. நீங்க உங்க மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க.
ஆதி, வசுவோட பேர்ல ஒரு எஃப்டி போட்டிருந்தேன்ல, அது மெச்சூர் ஆயிடுச்சு.
மாம். ம். ஓ,
அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா அவ சைன் வேணும். நீ ஃபோன் பண்ணி அவ எப்ப வரான்னு கேளு.
ஓகே மாம்.
உடனே ஃபோன் பண்ணு.
ம்.
வசு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் இதை வந்துடுறேன்.
ம்
ஆ?
ம் சரி ஆண்டி. ஐயோ, சொல்லு ஆதி.
வசு, அம்மா உங்ககிட்ட பேசணுமா? இந்தாங்க மாம்.
வசு,
சொல்லுங்க மாம்.
எஃப்டி விஷயமா உன்கிட்ட பேசணும். எப்ப ஃப்ரீயா இருப்ப?
நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணட்டுமா? நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் மாம்.
பிஸினா
மாம், நான் இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கேன் மாம்.
உனக்கு என்ன வேலை?
ஐயோ, சும்மா வீட்டு வேலை தான் மாம்.
வீட்டு வேலையா? அதான் வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இருக்கே. அந்த அபி என்ன பண்றா?
அவ அக்காவுக்கு முடியலன்னு ஊருக்கு போயிருக்கா.
அதுக்காக நீ வேலை செய்வியா?
ஐயோ மாம், நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேனே மாம்.
ஏய் இரு இரு, உன் குரல் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல.
ஏய், நான் உன்னை பெத்தவ, என்கிட்ட எதுவும் மறைக்கணும்னு நினைக்காத.
ஐயோ மாம், அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, நீங்களே ஏன் ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க? நான் அப்புறம் பேசுற சொல்லிட்டேன், வைங்க நீங்க.
ஏய் வசு, வசு,
மாம் என்னாச்சு மாம்?
ஏதோ தப்பா இருக்கு ஆதி. அவன் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறா. வீட்டு வேலை அது இதுன்னு ஏதோ உளர்றா. அவ குரலே சரியில்லடா. என் பொண்ணை நான் எப்படியெல்லாம் வளர்த்துருக்கேன், அவ என்னன்னா வீட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கேன்றா. அதை கேட்டதுல இருந்து மனசு படபடன்னு அடிக்குது. சரி வா, உடனே அங்க போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி mom, okay mom. Mom mom please mom, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாம்.
இதுக்கு மேல என்னடா பொறுமையா இருக்கிறது? என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது நடந்திருக்கட்டும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு.
வாங்க சம்பந்தி.
எங்க என் பொண்ணு? வசு, வசு, வசு,
ஹாய் மாம்,
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
எப்ப வந்தீங்க நீங்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
வெஜிடபிள்ஸ் கட் பண்ற மாம்.
ஓ வா வா,
மாம் மாம் என்ன பண்றீங்க?
என்ன நடக்குதுங்க? என் பொண்ணு நான் எப்படி எல்லாம் வளர்த்த, ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் வச்சு கூட அவளுக்கு பழக்கம் இல்ல. என்ன சம்பந்தி பழி வாங்குறீங்களா? எதுக்கு என் பொண்ணு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
என்ன கொடுமைப்படுத்திட்டோம்? வாழ வந்த வீட்ல ஒரு மருமகளா அவ வேலைய அவ செய்யறா.
ஓ, மருமகளா வந்துட்டா வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு குளிப்பாட்டி விடணுமா? என் பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா தான் வந்திருக்கா, வேலைக்காரியா இல்ல. ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு உங்க வீட்டுல ஒருத்தி இருந்தாலே அவ எங்க? ஓ, அதான் வசு இருக்காளே, இனிமே அவ எதுக்குன்னு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டீங்களா?
சம்பந்தி, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அபி அவங்க அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக்னு ஊருக்கு போயிருக்கா.
மாம் எதுக்கு இப்ப சத்தம் போடுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க மாம்.
இதெல்லாம் பாக்குறப்போ என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்?
ஓ
ஏங்க, என் பொண்ணு அப்படியே நிஜ சமையல்காரியாவே மாத்திட்டீங்களா?
இவளை வச்சு இன்னும் என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்க?
ஐயோ மாம், நான் குக்கர் வச்சிருக்கேன், இருங்க வந்துடுறேன்.
பாருடா.
ஐயோ
வசு, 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 என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ, கை சுட்டுக்குச்சு மாம்.
ஐயோ, என் பொண்ணுக்கு இந்த வீட்டுல என்னெல்லாம் கொடுமை நடக்குது. வா வசு, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. என் பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துவீங்களா?
அண்ணி என்னாச்சு காட்டுங்க.
என்னாச்சு என்னாச்சு வசு?
குக்கரை திறக்கும் போது கைய சுட்டுக்கிட்டா பாருங்க எப்படி துடிக்கிறான்னு.
வசு என்னாச்சு வசு?
ஆண்டி சின்ன காயம் தான். அண்ணி இருங்க, ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன்.
போ, நீ வா, உட்காரு வா.
ஒன்றும் ஆகாது, வா உட்கார்
ஐயோ
உட்கார்.
ஆ
ஆதி, என்னடா பாத்துட்டு இருக்க? ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணு.
சரி மாம்.
சமந்தி இருங்க இருங்க, பதறாதீங்க. இதுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் எதுக்கு?
எங்க அவ கைய சுட்டுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இது லேசான சூடுதாங்க. வசு, சூடான பாத்திரத்தை துணியை பிடிச்சுதான் இறக்கணும்னு உனக்கு தெரியாதா?
என்னங்க இது? அவ கைய சுட்டுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க சமைக்கிறதுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க.
சம்மந்தி, இது லேசான காயம்தான். தோ ஆயின்மெண்ட் போட்டுட்டாங்க, ஆறிடும். நீங்க ஒன்னும் பதட்டப்படாதீங்க.
ஏங்க, உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நீங்க இப்படிதான் பேசுவீங்களா?
ஆமா, என் பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தாலும் நான் இப்படிதான் பேசுவேன். உங்களை மாதிரி பதட்டப்பட மாட்டேன்.
வாய் வார்த்தையா சொல்லுவீங்க, ஆனா நேர்ல பார்த்தா நீங்களும் இப்படிதான் பண்ணுவீங்க. உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க லீவ் போட்டுட்டு போயிருக்காங்கன்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம். நான் என் வீட்டுல இருந்து ஆள் அனுப்பிச்சிருப்பேன் இல்லையா? அதுக்கு எவ்வளவோ ஏஜென்சிஸ் இருக்கு. ஒரு போன் போட்டா எத்தனையோ சர்வன்ஸ் கொண்டு வந்து இறக்கியிருப்பான். உங்களால சம்பளம் கொடுக்க முடியாதுன்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்.
இத பாருங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. இன்னும் 4 பேரை வேலைக்கு வச்சு சம்பளம் கொடுக்கற அளவுக்கு நாங்க வசதியா தான் இருக்கோம்.
இருந்தும் என்னங்க பிரயோஜனம்? கிச்சன்ல கஷ்டப்படுறது ஏன் பொண்ணு இல்ல?
என்ன வசு, பார்த்து பண்றது இல்லையா? இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ, நல்லா சொல்லு. நீ எல்லாம் புத்தி சொல்லி அவ வேலை செய்யணுமா? போ அப்படி.